மாமனவாளருக்கு மாமனவாளருக்கு மாற்று தாய் மகன் அன்றோ,
மாற்று தாய் மகன் அன்றோ,
ஆகையினால் இந்த எண்ணம் கொண்டீரோ தாமதிக்கும் காரணம் என்ன? சப்தத்தை கேட்டும் தாமதிக்கும் காரணம் என்ன?
தாமதிக்கும் காரணம் என்ன? சத்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன?
பாவி நான் எப்படி எல்லாம் பேசிவிட்டேனே. அண்ணன் இறந்தால் என்ன, அண்ணி நமக்காகும் என்று, அண்ணன் இறந்தால் என்ன, அண்ணி நமக்காகும் என்று, ஆகையினால் தாமதிப்பது ஐயையோ என்ன நியாயம்? தாமதிக்கும் காரணம் என்ன? சப்தத்தை கேட்டும் தாமதிக்கும் காரணம்.
தாமதிக்கும் காரணம் என்ன?
தம்பி லட்சுமணா, நீங்கள் எவ்வளவு உயர்ந்த எண்ணம் கொண்டவர் என்று என் உள்ளத்திலே நினைத்திருந்தேன். இவ்வளவு இழிவான எண்ணம் தங்களுடைய இதயத்தில் இருக்கும் என்று நான் எல்லளவும் நினைத்து பார்க்கவில்லையே. எதற்காக எங்களோடு காட்டிற்கு வந்தீர்கள்? நீங்களும் என் சுவாமியும் ஒரே தாயின் வயிற்றிலே பிறந்திருந்தால் அண்ணன் ஆபத்திலே தவித்திருக்கும் சமயத்திலே நீங்கள் ஆகாத வார்த்தையை பேசிக்கொண்டு இங்கு இருக்க மாட்டீர்கள். நீங்கள் ஒரு தாய்க்கும் என் சுவாமி மற்றொரு தாய்க்கும் பிறந்தவர்தானே, ஆகையால் தான் இங்கு இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமா, காட்டிற்கு எதற்காக வந்தீர்கள்? காட்டிற்கு வந்து காட்டிலே அண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து அண்ணன் இறந்து விட்டால் அண்ணனுடைய பொருள்கள் எல்லாம் உங்களுக்கு சொந்தம். என் மீது ஆசை கொண்டே நீங்கள் காட்டிற்கு வந்தீர்களா என்று பாவி நான் இழிவாக பேசினேனே. என்னுடைய வார்த்தையினால் மனமடைந்த என்னுடைய மைத்துனர், அண்ணே நீங்களா இந்த வார்த்தையை பேசுவது? இத்தனை நாட்களாக தாயாக நினைத்து வந்தேனே உங்களை, தரங்கெட்ட வார்த்தையால் என்னை பேசிவிட்டீர்களே அண்ணி. இனி ஒரு க்ஷணமும் இந்த இடத்தில் இருக்க மாட்டேன். இப்பொழுதே புறப்பட்டு செல்லுகிறேன். அண்ணன் நிலைமை என்னவென்று தெரிந்து வருகிறேன். ஆனால் போவதற்கு முன்பு நீங்கள் இருக்கும் இந்த பர்ணகசாலையின் எதிரே மூன்று கோடுகள் போட்டுவிட்டு செல்லுகிறேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த கோடுகளை தாண்டி நீங்கள் வெளியே வரக்கூடாது என்று மூன்று கோடுகள் போட்டுவிட்டு அவரும் என்னை விட்டு சென்று விட்டார். சென்ற இருவரும் வரவில்லையே. காட்டிலே என்ன நடந்ததோ என்று காத்திருக்கும் தருணத்தில் படுபாவி ராவணன் ஒரு வயதான கோலத்தில், அம்மா பசி, அம்மா பசி என்று ஒரு பிச்சாந்தேகியை போன்று பர்ணகசாலையின் அருகே வர அவன் மீது பரிதாபப்பட்டு, ஐயோ வயதானவர் பசியின் கொடுமையால் தவிக்கிறாரே, இவருடைய பசியை தீர்க்கலாம் என்று எண்ணம் கொண்டு, ஐயா பசியின் கொடுமையால் தவிக்கும் உங்களுடைய பசியை ஆற்ற தற்சமயம் உணவு ஏதும் எங்களிடத்தில் எதுவும் இல்லை, காய்கனிகளை புசித்துத்தான் காலத்தை கழிக்கிறோம் இந்த கானகத்தில் நாங்கள், என்னால் முடிந்தது இந்த காய்கனிகளை கொடுக்கிறேன், இதை புசித்து பசி ஆறுங்கள் என்று நான் கொடுக்கும் சமயத்திலே, அம்மா என் பசியை தீர்ப்பதற்காக நீங்கள் காய்கனிகளை கொடுக்கிறீர்கள், ஆனால் கொடுப்பதற்கு முன்பு நம் இருவருக்கும் இடையே ஏதோ மூன்று கோடுகள் தெரிகிறதே, இந்த கோட்டிற்கு உள்ளே இருந்து கொடுத்தால் கொடுத்த உங்களுக்கும் புண்ணியமில்லை, அதை வாங்கி புசித்தால் எனக்கும் பசி ஆறாதம்மா, ஆகையால் கோட்டை தாண்டி வெளியே வாருங்கள் என்று அவன் சாகசமாக சொல்ல, அவனுடைய வார்த்தையிலே வஞ்சகம் கலந்திருப்பது என்னவென்று தெரியாமல் நான் கோட்டை தாண்டி வெளியே வரும் சமயத்திலே சேட்டை செய்யும் ராவணனும் சிறை கொண்டான் இங்கனும், சேட்டை செய்யும் ராவணனும் சிறை கொண்டான் இங்கனும், விளையும் அந்த சல்லையின் மேலே வஞ்சகம் கொண்டானே, விளையும் அந்த சல்லையின் மேலே வஞ்சகம் கொண்டானே, வஞ்சகம் கொண்டானே பாவி வஞ்சனை செய்தானே,
வஞ்சகம் கொண்டானே பாவி வஞ்சனை செய்தானே,
வஞ்சகம் கொண்டானே பாவி வஞ்சனை செய்தானே, காட்டில் மானை கண்டா செய்யார் கண்ணினான்
கண்ணினால் கேட்டியே.
கோட்டை தாண்டி வெளியே வாருங்கள் அம்மா என்று அவன் சொல்ல, அவன் வார்த்தையை நம்பி நான் கோட்டை தாண்டி வெளியே வரும் சமயத்தில் படுபாவி ராவணன் என்னை பர்ணகசாலையோடு எடுத்து வந்து விட்டான். பர்ணகசாலையோடு எடுத்து வந்தவன் இந்த அசோகவனத்திலே என்னை சிறை வைத்து ஒவ்வொரு நாளும் என்னை தொந்தரவு செய்கிறானே. என் சுவாமியை மறந்து அவருடைய ஆசைக்கு இணங்கும்படி எனக்கு அறிவுரை சொல்லுகிறானே. அரக்கிகள் பலரை என் அருகே காவல் வைத்து ஒவ்வொரு நாளும் என்னை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறானே. சுவாமி, நடந்த நிகழ்ச்சி எல்லாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து எப்படியே கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கிறேனே. என் மீது இன்னும் உங்களுக்கு கருணை பிறக்கவில்லையா? என்னை காப்பாற்ற வர மாட்டீரா? என்னை காப்பாற்ற வர மாட்டீரா? எப்பொழுது வருவாயோ சுவாமி?
அம்மா அழ வேண்டாம்மா. நீ ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருப்பது எனக்கு மனவேதனையாக இருக்கின்றது அம்மா. என்னுடைய தந்தையிடத்தில் சொன்னேன், அப்பா பெண் பாவம் பொல்லாது, இவ்வளவு சித்திரவதை செய்யக்கூடாது அப்படின்னு எடுத்துரைத்தேன். அவர் கேட்கவில்லை. நீ அழ வேண்டாம், இரவும் பகலும் நீ அழுது கொண்டு இருந்தால் எனக்கு வேதனையாக இருக்கின்றது. இந்த பேழையில் காய்கள் இருக்கின்றது, நீ சாப்பிடம்மா.
அம்மா திரிசடை,
அம்மா
இந்த அசோகவனத்திலே ஒவ்வொரு நாளும் நான் உண்ணாமலும் உறங்காமலும் என் சுவாமியை நினைத்து அழும் காட்சியை பார்த்து என் பசியை தீர்க்க வந்திருக்கிறாயா அம்மா?
ஆமாம்மா.
உன் நல்ல குணத்திற்கு நான் எப்படி அம்மா நன்றி நவிடப் போகிறேன்? அம்மா, அரக்கர்கள் கூட்டத்திலே பிறந்திருந்தாலும் இவ்வளவு அறிவுள்ள பெண்ணாக இருக்கிறாயே. உன் அறிவின் திறமையை நான் எப்படி அம்மா புகழ்ந்து சொல்லுவேன்? அம்மா தீரு சடையே கேளாய் அலையூரே இலங்கை தன்னில். நானே வச்சுட்டான் அம்மா.
அழாதம்மா,
அம்மா தீரு சடையே கேளாய் அலைகிறேன் இலங்கை தன்னில். சும்மாயிராமலன்று
ராவணன் என்னை
சும்மாயிராமலன்று ஜோதி மானை பிடிக்க செய்தே. அம்மா அம்மா
அம்மா
தென்னிலங்கை ஆழ்வான் பாவி சீதாய் மண்ணோடு எடுத்து வந்தார். என்ன சிற வச்சுட்டானே அம்மா.
அழாதம்மா.
தென்னிலங்கை ஆழ்வான் பாவி சீதாய் மண்ணோடு எடுத்து வந்தான். சும்மாயிராமலன்று
ராவணன் என்னை
சும்மாயிராமலன்று ஜோதி மானை பிடிக்க செய்தே. அம்மா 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 திரிசடை, என் சுவாமியை பிரிந்து வந்த பிறகும் இந்த அசோக வனத்திலே இந்த உடலிலே உயிர் பெற்று இருக்கிறது என்றால் இதற்கெல்லாம் ஒரே காரணம் என்ன தெரியுமா?
அம்மா சொல்லுங்க, என்ன காரணம்?
நீ அவ்வப்பொழுது சொல்லும் அன்பான வார்த்தைகளும் ஆறுதலான வார்த்தைகளும் தான் அம்மா இந்த உடலிலே உயிரை நிலைபெறச் செய்திருக்கிறது.
சரி அம்மா.
அம்மா, என் பசியை தீர்க்கும் முயற்சியை கைவிட்டு விட்டு இந்த மாபெரும் இலங்கையிலே நீங்கள் அனைவரும் ஒன்றாக தான் இருக்கிறீர்கள்.
ஆமா.
நான் படும் வேதனை உங்களுக்கு தெரியவில்லையா?
அம்மா.
என்னை விட்டு விடும்படி நீயாவது செல்லக்கூடாதா?
அம்மா,
ஒரு பெண்ணின் மனம் பெண்ணிற்கு தெரியும் என்பார்களே, என்னை விட்டுவிட நீயாவது செல்லக்கூடாதா அம்மா?
அம்மா, என்னுடைய தந்தையிடத்தில் எத்தனையோ தடவை எடுத்துரைத்தேன். அப்பா, அவரை விட்டுவிடுங்கள் விட்டுவிடுங்கள் அப்படின்னு என்னுடைய வார்த்தை கேட்கவில்லை அம்மா. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அம்மா.
அம்மா, அம்மா, ஏதோ சொல்ல வருகிறாயே.
ஆமா அம்மா, இன்று இரவு நான் கனவு கண்டு இருக்கின்றேன்.
கனவு கண்டாயா?
ஆமா.
கற்புள்ள பெண்களும் கன்னி பெண்களும் கனவு கண்டால் அது உண்மையில் பலிக்கும் என்பார்களே. நீ என்ன கனவு கண்டாய்?
என்ன கனவு கண்டிருக்கிறது தெரியுமா அம்மா?
எனக்கு விளக்கமாக எடுத்துச் செல்லம்மா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
ஆமாந்த சமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.